அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நேர்மையாக வாழ்கிறதுனால எனக்கு இதுவரைக்கும் எந்தவித அங்கீகாரமும் கிடைக்கவில்லை, எனக்காக நான் மதிப்பீடும் கிடைக்கவில்லை, நான் வாழ்க்கையில் பல தோல்விகளை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நேர்மைதான் ஒரு மனிதனுக்கு மிக அவசியம், முக்கியம், வளர்ச்சியை உண்டாக்கும். இன்றைக்கி நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் பிற்காலத்தில் நீங்கள் வளர்ச்சி அடைவீங்கிறது உண்மை. அப்போ நேர்மைக்கு எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும், எப்படி நம்மளை தக அமைச்சுக்கணும், பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை எப்படி இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு ஃபிட் பண்ணணும்னு தெரியாதனால தான் நீங்கள் தோற்று போயிட்டீங்க. எப்போவுமே நேர்மையாக செயல்படுறவங்களுக்கு பல இடையூறுகள் வரும், பல தடங்கல்கள் வரும். எதுலேயுமே முன்னேற்றம்ங்கிறது மிகவும் ஸ்லோவாக தான் இருக்கும். இதற்காக விரக்தி அடையக்கூடாது. ஏன் இந்த பொழப்புன்னு சொல்லி விட்டுட்டு போகக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். நேர்மையான முறையில் சம்பாரிச்சிட்டு வர்றவங்களுக்கு வீட்லேயும் அங்கீகாரம் கிடைக்காது, உண உறவினர்கள் மத்தியிலும் அங்கீகாரம் கிடைக்காது, ஒரு மதிப்பு இல்லாத மனிதராக தான் நடத்துவாங்க. ஏன் இப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டு அந்த சிந்தனைக்குள்ளே போகிறத தவிர்த்து விட்டு இன்றைக்கு இன்னமும் நேர்மையாக எப்படி செயல்படலாம் என்று சிந்திச்சு இதுக்காக மட்டும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு வாங்க, நீங்கள் வெற்றி அடைவீங்க. நீங்கள் அதிகமாக பாதிப்படைகிறது பொருளாதார சிக்கல் தான். நீங்கள் நேர்மையான முறையில் ஒவ்வொரு செயல்களும் செய்கிறப்ப உங்களுக்கு பொருளாதாரங்கிறது மிகவும் குறைவாக தான் வரும். இதனால் வீட்டில் இருக்கிறவங்க உங்களை மதிக்கவே மாட்டாங்க. உங்கள் நண்பர்கள் உங்களை கஞ்சத்தனமும் சொல்லுவாங்க, உறவினர்கள் வந்து நீங்கள் எதுக்கும் ஆகாவலின்னு சொல்லுவாங்க. இப்படி பல பெயர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லி தான் உங்களை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த நாலு பேர்த்துக்காக நீங்கள் வாழ்கிறீங்களா, இல்லை நேர்மையான முறையில் எந்த இடையூறும் இல்லாமல் மன நிறைவோடு நம்மளோட பிற்காலம் இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்கிறீங்களா? ஏன்னா பிறந்ததிலிருந்து நம்மளுக்கு எது சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ, எதை நம்ம பார்த்தோமோ அந்த அறிவின் அடிப்படையில் தான், அந்த டிஎன்ஏ அறிவு பதிவில் தான் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களை புதுப்பிச்சுக்கிறதுக்காக நீங்கள் எந்தவித முயற்சியும் இது வரைக்கும் எடுக்கலை, அதனால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. இன்னையிலிருந்து நீங்கள் உங்களை புதுப்பித்து கொள்றதுக்கு நீங்கள் சிறு மாற்றங்களை ஏற்படுத்துங்க. அதுக்காக சிந்தியுங்கள், செயல்படுங்கள், வளர்ச்சி அடையலாம். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையணும்னா தயவுசெய்து யாருமே கடன் வாங்கி செலவே பண்ணாதீங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்ப நபருக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும், மதிப்பீடு வேணுங்கிறக்காக நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஆடம்பரமாக காமிக்கணுங்கிறக்காக கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க. அது உங்கள் லைஃப்பை பாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை பாதிக்கும். அந்த நாலு பேர் இன்றைக்கி பேசிட்டு போயிடுவாங்க, பாதிப்படைகிறது நீங்களும் உங்கள் ஜென்ரேஷன்னு சொல்லக்கூடிய உங்கள் குழந்தைகள் தான். அதனால் நீங்கள் முறைப்படுத்திக்கோங்க, நீங்கள் வெற்றியாளராக வர முடியும்.
ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் சாப்பிட்டு சாப்பிடாம உங்களோட தேவைகளையும் கூட பூர்த்தி செய்துக்காம ஓடி உழைத்து சம்பாதித்த பணம் உங்களுக்கு தான் அதோட அருமையும் பெருமையும் தெரியும். இது தன்னுடன் இருப்பவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால் உங்களுடைய ஆடம்பரத்தையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்கான ஆடம்பரத்தையும் தவிர்த்துவிட்டு, கடன் வாங்குவதை தவிர்த்துவிட்டு, இருக்கும் பணத்திற்குள் சேமிப்பு போக செலவு என்ற நிலைக்கு கொண்டு வந்தால் உங்களுடைய வளர்ச்சி என்பது மெதுமெதுவாக படிப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கும். இது காலம் முடியும் வரையும் உங்களுடைய மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்களுமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். நம்மளுக்கு எனக்கு சின்னதில் அதுதான் சொல்லி கொடுத்தாங்க. எங்கே போனாலும் போனால் மொய் வச்சுட்டு வரணும், நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேருக்கு அவங்க செய்யாட்டியும் நம்ம செஞ்சுட்டு வரணும்னா. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். இதை கூட இருந்து பார்த்தாலுமே பார்க்குறவங்களுக்கு புரியவே புரியாது. அந்த புரிஞ்சக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு இருக்காது. தன்னுடன் குடும்ப நபராக இருந்தாலும் சரி, தன்னுடன் இருப்பவர்களோட உடல்நிலை சரியில்லைன்னா கூட, ஏன் தலைவலி காய்ச்சல் தானே, ஏன் உடம்பு வலி தானே, எந்திரிச்சு செஞ்சால் என்ன, போனால் என்ன, இப்படி தான் உணர்ந்துக்குவாங்களே தவிர உணர்வு பூர்வமாக உணர்ந்துக்க தெரியாது. தன்னுடைய வலி வேறு, அவர்களுடைய வலி வேறு என்பதை எடுத்துக்கவும் தெரியாது. ஆனால் தனக்கு ஒரு வலி ஏற்பட்டால் கத்தி கூப்பாடு போட்டு இதை பெருசு பண்ணுவாங்க. ஆனால் அதே தன்னுடன் இருப்பவர்களுக்கு ஒரு வலி வேதனைனா கண்டுகொள்ளவே மாட்டாங்க. ஏன் ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க. இந்த உறவுகளுக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டு குடும்ப நலனுக்காக ஓடி உழைக்கிற பணத்தை நீங்கள் பெருமைக்காக செலவு பண்ணுறதை தவிர்த்துட்டு உங்களோட வாழ்வாதாரத்துக்கு எது தேவையோ அதை மட்டும் செலவு பண்ணுங்கள். மிச்ச பணத்தை சேமிக்க முற்படுங்கள், செயல்படுங்கள். உணரும் தன்மையே குறைவாக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம கூடவே செயல்படுவாங்க. ஆனால் இது கஷ்டங்கிறத அவங்களுக்கு உணரவே தெரியாது. ஏன்னா அவங்களோட வளர்ப்பு அப்படி, அவங்களோட மனப்பதிவு அப்படி, அவங்களோட செயல்பாடு அப்படி. இந்த மனிதர்கள் கூட தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜென்ரேஷனில், இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எதுவும் தெரியாதவங்க கூடயும் வாழ்கிறோம், எல்லா தகவல் தெரிஞ்சவங்க கூடயும் வாழ்கிறோம். இதில் மிங்கிள் ஆகிட்டு இடையில இப்படியும் போக முடியாமல் அப்படியும் போக முடியாமல் இடையில திணறிட்டு கஷ்டப்படுறது. நேர்மையான வழியில் எல்லா வேலையும் கரெக்டாக செய்கிறவங்க மாட்டிக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இந்த நாலு பேர் என்ன நினைப்பாங்கன்னே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாலு பேர்த்துக்காக வாழ்கிறீங்களா, இல்லை உங்களை உருவாக்குறக்கு உங்களைய டெவலப் பண்ணுறக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? சிந்தியுங்க. இன்னிலிருந்து ஒரு மாற்றத்துக்கு வாங்க. அவங்க சொல்கிறவங்க சொல் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு பதில் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் பதில் விளக்கம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் நம்மளை தயார் பண்ணிட்டு நம்ம போயிட்டோம்னா நம்ம ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும். தேவையற்ற சிந்தனைகளை மண்டைக்குள்ளே போட்டுட்டு குழம்பிக்க வேண்டியதில்லை, டெவலப் ஆக முடியும்.
இந்த பழைய டிஎன்ஏ அறிவு பதிவில் நம்மளே ஒரு வட்டத்தை போட்டுட்டு அந்த சர்க்கிளை விட்டு வெளியில் வராமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட தவறா, இல்லை மற்றவங்களுக்காக நம்ம இணைந்து பணிந்து போவது நம்மளோட தவறா? உங்களை புதுப்பிச்சு கொள்றதுக்கும் உங்களை டெவலப் பண்ணுறக்கும் தான் எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வளர்ச்சிக்கு தடையாக எவை என்பதை கண்டறிந்து பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை புதுப்பித்து இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு தன்னை தக அமைத்து கொள்வது எப்படி என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே mentoring ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.